Eid of sadness. நாடுகள், மக்கள் எல்லாருமே ஈதை கொண்டாடிட்டு இருக்கும்போது பாலஸ்தீன மக்கள், காசா மக்கள், சிரியா மக்கள் இங்கே ஈத் அப்படிங்கிறத சேட்னஸுடன் கொண்டாடி வருகிறார்கள் என்கிற தகவலை நம்மால் பார்க்க முடியுது. இன்னைக்கு ஹமாஸ் இஸ்ரேல் இடையே பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிந்த மாதிரி இருந்தாலும் ஆல்டர்னேட்டிவ் ரூட்டை இஸ்ரேல் எடுத்திருக்காங்க. அப்படின்னா பாலஸ்தீன மக்களுக்கு அங்கே சந்தோஷமே கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. அமெரிக்கா இஸ்ரேல் என்ன செஞ்சாலும் சரி நாங்கள் இஸ்ரேல் கூட தான் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இன்னைக்கு யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் ரஷ்யாவினுடைய வெற்றியை எங்களால் உறுதிப்படுத்த முடியாது, கண்டிப்பாக உக்ரைன் ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானியர்களை வெளியேற்றும் படலம் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சீனா தைவான் யுத்தம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆவதற்கான எல்லா அறிகுறிகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் நடக்கக்கூடிய பல செய்திகளையும் பல இன்ஃபர்மேஷனையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். நோ எண்ட் டு வார். யுத்தத்தினுடைய முடிவே நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம்னா இது 2025 சொல்லலாம். எப்போ பாலஸ்தீனம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷனை எப்படி கொண்டாடணும், அவங்களுடைய விழாவே இது எப்படி அவங்க கொண்டாட போகிறாங்க அப்படின்னு கேட்டால் ஃபுட்டு கிடையாது, அங்கே தண்ணீர் கிடையாது, எய்டு ஒர்க்கு எதுவுமே நடக்கிறது இல்லை, அங்கே போதுமான அளவுக்கு மக்கள் வாழ்வதற்கான வீடுகள் கிடையாது இப்படின்னு சொல்கிற ஒரு ஈத் ஆஃப் சேட்னஸ் அப்படிங்கிறத பாலஸ்தீன் மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க என்கிற தகவலை நாம் இங்கே பார்க்க வேண்டும். நிறைய அரபுலக நாடுகள் இருக்காங்க, நிறைய இஸ்லாம் நாடுகள் இருக்காங்க. இவங்க இவ்வளோ பேர் இருந்துமே இங்கே பாலஸ்தீனத்துக்கு ஒரு சொல்யூஷனை உருவாக்கி தர முடியலையா அப்படின்னு கேட்டால் அதுதான் அரசியல். அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. எதிரி நாடுகள் அப்படின்னு சொல்றது கொஞ்சோண்டு நாடுகளாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சண்டை தான். பாலஸ்தீனமாக இருக்கட்டும், சிரியாவாக இருக்கட்டும், துருக்கியா இருக்கட்டும், ஈரானா இருக்கட்டும், எல்லா நாடுகளும் தனித்தனியாக நிற்பதற்கான காரணம். தனித்தனியாக நிற்கக்கூடிய நாடுகளுக்கு உள்ளேயும் பல பிரச்சனைகள், பல பிரிவுகள் அப்படின்னு சொல்றது இப்படின்னு சொல்ற பல விஷயங்களை தாண்டி தான் இப்போ பாலஸ்தீன மக்கள் அவங்களுடைய ஹோப், அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வியுடன் நின்று வருகிறார்கள். இவ்வளோ நாள் எய்டு ஒர்க்கர்ஸ், எய்டு ட்ரக்ஸ் எதுவுமே உள்ள அனுப்பாத இஸ்ரேல் இன்னைக்கு திடீர்னு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. எஸ், எங்களுக்கும் ஹமாஸுக்கும் இடையுமான அந்த பேச்சுவார்த்தையில் சின்னதாக முன்னேற்றம் இருக்குது, சின்னதாக முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொன்ன கொஞ்சம் நேரத்திலேயே அடுத்த அட்டாக்கையும் ஆரம்பிச்சிருக்காங்க இஸ்ரேல். இது ஒரு புறம் தாக்குதல், இன்னொரு புறம் பேச்சுவார்த்தை. இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் தோற்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். டாங்கா, இந்த டாங்கா ரீஜன்லையும் இன்னைக்கு மாசான ஒரு எர்த்குவேக் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ரிக்டர் அளவுகோல 7 அப்படின்னு சொல்லி பதிவு செய்யப்பட்டிருந்ததால் சுனாமி எச்சரிக்கை அப்படிங்கிறது விடுக்கப்பட்டது. ஆல்ரெடி மியான்மரில், தாய்லாந்தில் இங்கெல்லாம் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தினுடைய அந்த அச்சம் மாறுவதற்கு முன்பாகவே டோங்கால மறுபடியும் நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பயந்துட்டாங்க. பட் கொஞ்சம் நேரத்திலேயே சுனாமி எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டது என்றாலும் என்ன அடிக்கடி இப்போ எர்த்குவேக்லாம் நடக்குது, என்னப்பா உண்மையிலேயே வேற ஏதாவது சம்பவம் சம்பவிக்க போகிறதா அப்படிங்கிற பல கேள்விகளுடன் மக்கள் இந்த செய்தியை எதிர்பார்க்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் இல்லை இல்லை கடவுள் வரப்போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது, மனிதனுக்கு இதுதான் சரியான முடிவு அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க.
உங்களுடைய முடிவு என்ன அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் கருத்துக்களாக இங்கே பதிவு பண்ணலாம். பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போது இந்தியா பாகிஸ்தான் பிரிவுக்கு பிறகு பாகிஸ்தானுடைய பொருளாதார வளர்ச்சி இன்னும் மேம்படவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் உள்நாட்டு பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கு. தீவிரவாத குழுக்களை வளர்த்துவிட்ட பாகிஸ்தான் இன்னைக்கு தீவிரவாதத்தாலே அழிந்து வருகிறது அப்படிங்கிற செய்தியும் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கல் என்னன்னா, ஆப்கானிஸ்தியர்கள், நிறைய ஆப்கானிஸ்தியர்கள் பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தானில் பல நாட்களாக பல வருடங்களாக யுத்தம் நடந்தது. ஒரு பக்கம் சோவியத் யூனியன் ரஷ்யா, அடுத்ததா ரஷ்யா, அடுத்ததா அமெரிக்கா, அடுத்ததா தாலிபான்கள் இப்படின்னு சொல்கிற பல பிரச்சனைகளை ஆப்கானிஸ்தான் மக்கள் சந்தித்ததால் ஆப்கானிஸ்தான் மக்கள் என்ன நினைச்சாங்க, இதை விட பாகிஸ்தான் பரவாயில்லை, பேசாமல் பாகிஸ்தானில் போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்க. அது எல்லாருமே லீகலாக வந்தாங்களான்னு கேட்டால் இல்லை, இல்லீகலாகவும் நிறைய பேர் வந்திருக்காங்க. இது ரொம்ப நாளாகவே பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஆப்கானிஸ்தான்லேருந்து மக்கள் இங்கே வராங்க, எங்களுக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ மனிதர்களை இங்கே ஆக்குப்பை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு பாகிஸ்தான் ஒரு முடிவை எடுக்குது, இல்லீகலாக இங்கே இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தியர்களை நாங்கள் ஆப்கானிஸ்தானுக்கே திரும்ப அனுப்ப போகிறோம். ஸோ யாரெல்லாம் இல்லீகலாக இருக்கீங்க, உங்ககிட்ட எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லைன்னா நீங்கள் என்ன செஞ்சிடணும், ஆப்கானிஸ்தானுக்கே போயிடணும், நாங்களே உங்களை அனுப்பி வச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்குன்னு ஒரு டெட்லைன் கொடுத்தாங்க. இந்த டெட்லைன் எதுக்காகனா, ஆப்கானிஸ்தியர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு ஆனால் ஐடென்டி கார்டு இருக்குது, இல்லாட்டி நீங்கள் பாகிஸ்தான் தான் வாழ்ந்தீங்க, இங்கே தான் இருந்தீங்க, இங்கே இப்படி லீகலாக தான் வந்தீங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப்லாம் தந்துட்டு நீங்கள் இங்கே உட்காந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மார்ச் 31 அப்படிங்கிறது தான் டெட்லைன் கொடுத்துருந்தாங்க. அந்த மார்ச் 31 அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் தான். இன்றையோடு அந்த டெட்லைன் முடிகிறதுனால அங்கே இல்லீகலாக இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தியர்கள் நாடு கடத்தப்பட போகிறார்கள். நிறைய பேர் இப்படி நாடு கடத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்ற பல விஷயங்களை அவங்க போரிட்டு பார்த்தாலும் அங்கே பாகிஸ்தான் சொல்வது தான் கடைசி தீர்ப்பாக இருந்தது. ஸோ இன்றைய தினத்திலிருந்து ஆப்கானிஸ்தியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தானை விட்டு அனுப்பப்பட போகிறார்கள். இது ஆப்கானிஸ்தான் ஒத்துக்கொண்டார்களான்னு கேட்டால் வேறு வழி கிடையாது. எல்லாருமே ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்தவங்க அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தியர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய தாலிபான்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது என் நாட்டு மக்களை நாங்கள் திரும்ப எடுத்துக்கொள்ள மாட்டோம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு நாடு சொல்ல முடியாது. ஏன்னா அது இரண்டு நாட்டு பிரச்சனையாக மாறிடும். அதனால் ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே வாங்க இங்கே வந்து தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் தாலிபான் அரசாங்கம் கூறியிருக்கிறது. ஆனால் என்ன, ஆப்கானிஸ்தானில் இருக்கிறவங்களுக்கே பல பிரச்சனைகள் இருக்கும்போது புதுசாக பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்களை ஆப்கானிஸ்தான் அரசாங்கம், தாலிபான்கள் அரசாங்கம் எப்படி அவங்களை வரவேற்க போகிறது, அவங்களுக்கான வாழ்வுரிமை எப்படி கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாமே $1 மில்லியன் கேள்விதான். அடுத்ததாக அமெரிக்கா மற்றும் ஈரான். இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே பிரச்சனை அப்படிங்கிறது இருந்ததான்னு கேட்டால் பல வருடங்களாகவே இருந்துட்டு இருக்கு. ஈரானுக்கு எதிராக பொருளாதார தடை, ஈரானுக்கு எதிராக பல நாடுகளை ஒன்றிணைப்பது, ஈரானுக்கு எதிராக பல சட்டங்களை உருவாக்குவது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ரொம்பவே பிஸியாக இருந்தாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வருகிறார், ஈரான் கூட பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். அது சாதாரண எச்சரிக்கை கிடையாது, ஃபைனல் வார்னிங் அப்படின்னு சொல்லலாம். ஈரான் எங்கள் கூட அணு ஆயுதத்துக்கான அந்த கோட்பாடு, அந்த ஒப்பந்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுரு. சப்போஸ் நீ கையெழுத்து போடலைன்னா நாங்கள் இராணுவம் வழியாக அந்த கையெழுத்தை வாங்க வேண்டியதாக இருக்கும், அதாவது போர் புரிந்து அந்த கையெழுத்தை வாங்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஈரானுக்கு அவங்களுடைய ஈகோவை கிளாஷ் பண்ணிருச்சு. ஸோ இங்கே டச் பண்ணோன்னே, ஈகோ டச் பண்ணோன்னே இன்றைக்கி ஈரானில் சார்ந்திருக்கக்கூடிய ட்விட்டர்லாம் அவங்களுடைய போஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தெரிகிறது, கிட்டத்தட்ட ஒரு பேரலுக்கு $300, இப்போலாம் $100, அதுக்கு மேலே வந்தாலே எல்லா எக்கானமியும் அடி வாங்கிரும், $300 வரப்போகுது, அது மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் பெரும் பஞ்சம் வரப்போகிறது, அது எங்கள் கண்ணு முன்னாடி தெரியுது அப்படின்னு சொல்லி அதில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டிருக்காங்க. ஸோ இதன் வழியாக நமக்கு கொடுக்கக்கூடிய மறைமுக செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை போர் நடந்தது, ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் பெரிதாக மாறும், பூதாகரமாக வெடிக்கும், எக்கானமி அப்படிங்கிறது அடி வாங்கும், நிறைய நாடுகளில் விவசாயம் அப்படிங்கிறது இல்லாமல் போகும். ஏன்னா போர் வந்துட்டே இருக்கும்ல. இதெல்லாம் நடக்கணுமா? அமெரிக்கா எங்கள் மேலே நீ என்ன செஞ்சுக்கோ, யுத்தம் புரிஞ்சுக்கோ. இல்லை இதெல்லாம் வேணாம், சாதாரணமாக எல்லாருமே நல்லபடியாக வாழட்டும் அப்படின்னா நீ சமாதானமாக இரு அப்படிங்கிறது தான் ஈரான் கொடுத்திருக்கக்கூடிய மறைமுக எச்சரிக்கை. பாரோஸ் அப்படின்னு சொல்லும்போது எகிப்து பற்றி நம்ம Tamil Pokkishaத்தில் அதிகமான காணொலிகள் பார்த்துருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் எகிப்து அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. அதில் மம்மிகள், எகிப்து பிரமிடுகளுடைய ரகசியம், பிரமிடு எப்படி கட்டப்பட்டது, அதுக்கு பின்னாடி இருந்த பாரோஸ் எப்படி இருந்தாங்க, இப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம அதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கும் இந்த எகிப்திலேருந்து கண்டுபிடிக்கக்கூடிய நிறைய மம்மிகள், அதிலும் பாரோஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் அன்ஐடென்டிஃபைடு பாரோஸ் ஒரு நபரை கண்டுபிடித்திருக்காங்க. அதில் ரொம்பவே முக்கியமான பாரோஸ் அப்படின்னு சொல்லும்போது டியூட்டகாமோன்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இன்னும் நிறைய மம்மிகளை தோண்டி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள் என்பது அன்றைய காலகட்டத்தில் எப்படி அந்த மனிதர்கள் இல்லாட்டி அரசர்கள் வாழ்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறத இங்கே செழுமையாக காண்பிக்கக்கூடிய ஒரு படலமாக மாறி நிற்கிறது. எகிப்தை பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே மிஸ்ட்ரி தான். அந்த அளவுக்கு அங்கே பொக்கிஷங்களும் இருக்கு, வரலாறுகளும் இருக்கின்றன. காசால இன்னைக்கு இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் கிட்டத்தட்ட 8 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 5 குழந்தைகள் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகியிருக்கிறது. 5 குழந்தைகள் காயமடைந்திருக்கிறார்கள், 5 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈத் செலிப்ரேஷன் கத்தார் உட்பட நிறைய அரபுலக நாடுகளில் மாசான ஈத் செலிப்ரேஷனுக்கு எல்லாருமே தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இஸ்லாம் உறவுகளுக்கும் ஈத் தின நல்வாழ்த்துக்கள். நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஹமாஸுக்கு கடைசியாக நெத்தன்யாகு அவர்கள் ஒரு ஆஃபர் அப்படிங்கிறத கொடுக்கிறார். அந்த ஆஃபரை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஹமாஸ் உடனடியாக ஆயுதங்கள் எல்லாம் கீழே போட்டுருங்க, சரணடைஞ்சிருங்க, உங்களை நாங்கள் மன்னிச்சு விட்டு உங்களுடைய ஆயுதங்கள் இல்லாமல் நீங்கள் வெளியேறுவதற்கான வழியை ஏற்படுத்தி தருகிறோம். அப்படி இல்லை உங்களுக்கு சண்டை தான் வேணும் அப்படின்னா வாங்க நேருக்கு நேராக சண்டை போட்டு பார்க்கலாம். ஆனால் என்ன, மறுபடியும் உங்களுக்கு மன்னிப்பு அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கப்படாது, உங்களுக்கு உயிர் இருக்காது, நாங்கள் அதெல்லாம் பிரித்து விட்டுட்டு தான் உங்களை வெளியில் விடுப்போம், உங்களுடைய உடல் மட்டும்தான் வெளியில் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போவே நீங்கள் ஆயுதங்களை கீழே போட்டு சமாதானம் ஆயிட்டீங்கன்னா, இல்லாட்டி ஆயுதங்களை கீழே போட்டு எங்களுக்கு நாங்கள் சண்டை போடலை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை வெளியேற்றும் வேலையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது நெத்தன்யாகு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கடைசி ஆஃபர். இதற்கு ஹமாஸ் என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். துருக்கியில் ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு துருக்கியினுடைய எதிர்க்கட்சி தலைவர்களும் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இஸ்தான்புல் மேயர் அவர்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் போராட்டம் நடத்தினாங்க. மறுபடியும் பூதாகரமான போராட்டம் ஒன்று வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. மூன்றாவது முறையாக அதிபராக மாறுவீர்களா டொனால்டு ட்ரம்ப் அவர்களே அப்படின்னு கேட்டால், அதுக்கு தான்ப்பா நான் பிளானே பண்ணிட்டு இருக்கேன், it's not a joke அப்படின்னு சொல்லியிருக்கார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். பிம்ஸ்டெக் சுமிட் அதை அட்டன் பண்றதுக்காக நேபாளத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் தாய்லாந்துக்கு புறப்பட்டு செல்கிறார். தாய்லாந்தில் ஆல்ரெடி நிறைய எர்த்குவேக்லாம் அப்படின்னு சொன்ன போது கூட பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு சரியா நடக்கும் அப்படிங்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். மியான்மரை பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கம் 1000க்கும் அதிகமான நபர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். 10,000 நபர்கள் இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இராணுவ ஆட்சி நடைபெறுவதால் போதுமான அளவுக்கு தகவல் வெளியாகலை. பட் இன்னைக்கு அந்த இராணுவம் என்ன செஞ்சிருக்குன்னா மக்கள் மீது ஏர் ஸ்ட்ரைக் நடத்தி 7 பேரை கொன்னு இருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய அரசு. ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.